திருச்சிற்றம்பலம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிவாலயங்களில் கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லிங்கோத்பவர் திருமேனி. எல்லா சிவாலயங்களும் இந்த திருமேனியை நம்ம பார்க்கலாம். இதனுடைய பின்னணி வரலாற்று நிகழ்வு நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். பாருங்க, நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது சிவபெருமான், ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி. கீழே பன்றியாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு, வராக அவதாரம் எடுத்து அடியை தேடி போறார். மேலே அன்னப்பறவையாக இருக்கக்கூடியவர் பிரம்மதேவர், முடியை தேடி போறார். இது திருவண்ணாமலையில் நடந்த நிகழ்வு. நினைக்க முக்தி தரக்கூடிய ஸ்தலமான இந்த திருவண்ணாமலையில் அயனும் மாலும் அரியா அலருருவாய் நிற்கிறார் சிவபெருமான். இந்த இருவருக்கும் ஏற்பட்ட போட்டி நாள். பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுக்கும் யார் பெரியவங்கன்னு போட்டி. அவ்வாறு இருக்க இவர் அழலுருவாய் நிற்கிறார். யார் அடிய தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க பெரியவங்க, யார் முடிய தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க பெரியவங்கன்னு சொல்லி நிபந்தனை போட்டி. ஆக மகாவிஷ்ணு யுகங்கள் யுகங்களை அடியை தேடி பன்றி ரூபத்தில் பூமியை தோண்டிக்கிட்டே போற, கண்டுபிடிக்க முடியல. தோல்வியை ஒப்புக்கொண்டு இறைவனுடைய பாதகமலங்களை சரணாகதி அடைஞ்சு விடுறார். பிரம்மதேவன் பொதுவாகவே படித்தவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும். அவர் தோல்வியை ஒப்புக்கொள்ள மனம் இல்லை. ஒரு யுகங்களானாலும் மேலே போயிட்டே இருக்கிறார் பின்னோக்கி. தாளம்பூ வருது விண்ணிலிருந்து. அந்த தாளம்பூட்டை கேட்கிற, இறைவனோட திருமுடி இன்னும் எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படின்னு. இவ்வளவு தூரத்தில் இருக்கா, எத்தனையோ யுகங்கள் நான் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த யுகங்களில் 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர், 6 கோடி நாராயண ரங்கனே, ஏறு கங்கை மண்ணில் எண்ணில் இந்திரர்கள். நீ என்ன பிரம்மா, 100 கோடி பிரம்மர்கள் தோண்டி மறைஞ்சிட்டாங்க நீங்க முடிய தேடி போறதுக்குள்ள. 6 கோடி நாராயணர்கள் தோண்டி மறைஞ்சிட்டாங்க. கங்கை ஆற்றில் இருக்கக்கூடிய மணல்களின் எண்ணிக்கை அளவுக்கு இந்திரர்கள் தோண்டி மறைஞ்சிட்டாங்க. அவ்வளோ காலம் ஆகி போச்சே அப்படிங்கிறது தாளம்பூ. ஆக பிரம்மதேவன் இந்த தாளம்பூ கிட்ட நான் முடிய பார்த்துட்டேன்னு சொல்லு, அதுக்கு நீ சாட்சி சொல்லு, நீ அவர் தலையிலேருந்து தானே வர அப்படி. நான் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லுறது சிவபாதகமாச்சே அப்படின்னு தாளம்பூ சொல்லுது. கட்டாயப்படுத்தி சொல்ல வச்சிடுற. அந்த நிகழ்வு தான் இங்கே லிங்கோத்பவராக சித்தரிச்சு சிற்பமாக வச்சிருக்கிறாங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டவர்களில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகில்லியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர் அப்படின்ற அந்த ரூபத்தை தான் லிங்கோத்பவரா சித்தரித்து வரைஞ்சிருக்கிறாங்க. கங்காளர், கைலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலிலும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். கருணாமூர்த்தி சிவபெருமான். புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். திருச்சிற்றம்பலம்.